நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அன்பானவர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே,
ஓம் நம சிவாய.
கர்மமும் மாயை மர்மமும் என்ற தலைப்பில் தொடர்ச்சி தொடர் தலைப்பின் தொடர்ச்சியை
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இன்று பதிவிட திருவருள் கூட்டியிருக்கின்றது.
ஓம் நம சிவாய.
இப்ப அன்பானவர்களே, இப்பதிவினை பார்த்தவுடன் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
முன்னவனே யானை முகத்தவனே, முத்திநலம் சொன்னவனே, தூய்மை சுகத்தவனே, மன்னவனே ஐங்கரனே சங்கரனே, செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரணம்.
நம
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மல வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்கிடுவோம். கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. மேற்கண்ட பாடலின்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடையும் மெய் ஞானத்தின் மூலம் இந்த வையகத்தில் இருந்து திரித்து கூறப்பட்ட பொய்களை வேறறுத்து வெவ்வேறு விதமான அறிவுரைகளை பெற்று இந்த கர்ம வினையிலிருந்து மீண்டு வினை பிறவியை தீர்த்து கொள்ளலாம். ஆகவே வினை பிறவியின் சாரத்தினை உணர்ந்து நற்கர்மம் ஏற்பட நாம் வாழ வேண்டும். கர்மாவிலிருந்து தப்பிக்க வைப்பதே சித்தர்கள் காட்டிய வழி. சிலர் அப்பாவி மக்களை ஏமாற்றி அவர்களின் உடைமைகளை பறித்து கொண்டு மந்திர எந்திர வேலைகள் செய்து பல நல்ல உறவுகளை அழிக்க முழு முற்படுகிறார்கள். வெளியுலகில் மிகப்பெரிய உத்தமர் போன்று வேடம் பூண்டு இருப்பவர்கள் இறையை பற்றியோ உணர்வை பற்றியோ கவலை கொள்வதில்லை. இந்த தீய எண்ணம் கொண்ட மனிதர்களின் மீது நாம் எப்படி நல்ல எண்ணங்களை வைப்பது என்று பலரும் கேட்கின்றார்கள். இதுதான் பின்னப்பட்ட கர்மம் உண்மை.
அது முடியாதுதான் முடியாதுதான். ஆனால் நாம் தீய எண்ணம் கொண்ட மனிதர்களை விட்டு விலகி கொண்டாலே நமக்கு நல்ல ஆன்ம வாழ்விற்கு வழிவகுக்கும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது பழமொழி மட்டும் அல்ல. தவறாக சிலரை மந்திரத்தினாலோ மாய வேலையினாலோ மதிமயக்கி தன் விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி வைத்தவர்கள் கண்டிப்பாக இறைவனிடம் தண்டிக்கப்படுவார்கள். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அந்த பாதிப்பினை அப்பாவிகள் அடைவது கொடுமையே. மீள்வதற்கு சித்தர்கள் வழிபாடுகள், மேலும் நல்ல ஜீவ சமாதி அடைந்த இடங்களில் பயணியுங்கள். இது போன்ற பாவிகளால் சில அப்பாவி மனிதர்கள் வேறு வழியின்றி வாழ்க்கையில் பெருத்த துன்பங்களுடன் பாவமாய் வாழ்கிறார்கள். அந்த கருமத்தை உணர்ந்தும் தன்னை அறியாமலேயே அவர்களும் ஏற்கிறார்கள். இந்த மண்ணுலகில் விதிவசத்தால் சடங்குகள் சம்பிரதாயங்கள் கொண்டாட கட்டுண்ட வாழ்க்கையை அடையாளம் காட்டியே நம்மால் புனையப்பட்ட சாஸ்திரத்தாலும் சட்டத்தாலும் வஞ்சகர் ஏமாற்றி வருகிறார்கள். தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சி, அவசிய தேவைகள் என எல்லாவற்றையும் இழந்துவிட்டு நல்ல வாழ்வினை துறந்து உணர்வினை மறந்து விடியாத வாழ்வை விதியென்று சொல்லி வாழ்வதையே வாழ்க்கையாக கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் பார்வையில் தன்னை எப்படி காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் கௌரவத்தை இழந்து விடாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவும் எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு தலையெழுத்து என்று கூறிக்கொண்டு அவர்களே தத்தமது தலையில் மண்ணை போட்டுக்கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழ்கின்றனர். அங்கு பெரும் விரக்தி, நிம்மதி இல்லாமல் வாழ்கின்றார்கள். அங்கு பெரும் விரக்தி ஏற்பட்டு விடுகிறது. பின்னர் கோவில், குளம், பரிகாரம், சாமியார் தரிசனம் என்று அலைந்து திரிகின்றார்கள். இவ்வாறு இருக்க ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஞானப்பாதை கிடைத்து விடுகிறது. ஆனால் பலருக்கு அதுபோன்று வாய்ப்பதில்லை. ஆகவே நாம் எவ்வித அச்சமும் இன்றி துன்பங்களை எதிர்த்து நின்று போராடி விலகி விலகியாக வேண்டும். சுயநலமாய் வாழ்பவர்களுக்கு இந்த உலகியலில் இப்போது எல்லாம் இடம் கிடைத்து கொண்டு இருக்கும். அந்த பேராசையால் அவர்கள் அவ்வாறு வாழ வைக்கும் இந்த சுயநலவாதிகள் காரியம் சாதித்து கொள்ள சிலரை அடிமைகளாக நடத்தி வாழ்வார்கள். இந்த உண்மை உணரப்பட்டு விட்டால் நல்லவர்களை வஞ்சித்து அவர்களை பற்றி பொல்லாத செய்திகளை பரப்புவார்கள். இந்த வெறுப்பு என்பது அவர்களின் மனதில் தோன்றி அதுவே நெருப்பாக மாறி அவர்களுக்குள் இருக்கும் நல்ல எண்ணங்கள் அனைத்தையும் அழித்துவிடும். இந்த வெறுப்பானது பொறாமை, ஆவேசம், கோபம், வஞ்சனை, தீய வார்த்தை, தீய எண்ணம், இப்படி அதனுடைய அண்ணன் தம்பிகள் அனைத்தையும் வரவைத்து அவர்களை தீய கர்மாவில் கொண்டு சென்று தவறான வழியில் அவர்கள் செய்த மந்திரம், சூனியம், பலி, பாவம், ஆவிகள் மூலம் கெடுதல் என்ற கொடுமைகள் பெரும் நெருப்பாகி அவர்களின் வாழ்வை முடித்துவிடும். இதுபோன்று சுயநலவாதிகள் மிகவும் வெறுப்பு நிலையுடன் அருவருப்பாய் கொடுமையாக வாழ்வார்கள்.
இந்த அருவருப்பான மனிதர்களிடம் நாம் பழகாமல் விலகி நிற்க வேண்டும். ஏனெனில் அந்த மனிதர்களின் தீய எண்ணங்கள் பிரதிபலிப்பு நம்மையும் பாதித்துவிடும். பிறருடைய நல்வாழ்வுக்கு இல்லாமல் எப்போதும் தீய எண்ணங்களுடன் பயணிக்கும் நபர்களை விட்டு விலகிக்கொள்ள ஆயத்தமாக இருங்கள். அப்போது உங்களை சுற்றியுள்ள சுற்றமும் அமைதியாயிருக்கும். எனவேதான் சித்தர்கள் அனைவரும் எல்லா உயிர்கள் மீதும் சுப எண்ணங்கள் வையுங்கள், சுப சிந்தனை செலுத்துங்கள் என்று சொல்கிறார்கள். ஏனெனில் அந்த தீயவர்களை எண்ணும்போது நாமே உணராமல் தீய சக்திகள் நம்மை தொடர்ந்து வரும். நம்முடைய வாழ்க்கை நம்மிடமே உண்டு. நம்முடைய செயலே கர்மமாக மாறுகிறது. நாம் எந்த சூழ்நிலையிலும் தர்ம வழியில் சென்று கர்மத்தினை வேறறுத்தாலே வாழ்க்கை சிறப்பிற்குரியதாகும். நல்ல மகான்களை, சித்தர்களை நாம் வழிபடும் போது நல்ல தீர்வுகள் கிடைக்கும். நல்ல வேளையில் நம்முடைய விதியின் தன்மை மாறிவிடும். வேறெதும் காரணமும் காட்டாமல் மதியோடு நம்மை மற்றொரு ஆன்மா துன்பப்படும் போது அந்த ஆன்மா நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். இது நல்ல சித்தர்கள் வழிபாட்டின் மூலம் மட்டுமே நிகழும். பிறரை துன்பப்படுத்தி அவர்களின் உணர்வுகளை கொலை செய்வதுதான் இந்த உலகின் மிகப்பெரிய பாவமாகும். இந்த பாவ கர்மத்தினை சிலர் அறியாமல் செய்கின்றனர், சிலர் அறிந்தே செய்கின்றனர். இங்கு எல்லோரும் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ வாழவே அவதரித்துள்ளோம். யாரும் இங்கு துன்பப்படுவதற்காக பிறக்கவில்லை. எல்லாம் இங்கு பின்னப்பட்டுள்ள சடங்கு சம்பிரதாயங்களில் சிக்குண்டு தேவையற்ற கர்மத்தை சிலர் செய்து உண்டு செய்ததால் வாழ்வின் உண்மை அறியாமல் சடங்கில் நம் வாழ்வை தொலைத்து வாழ்ந்து வருகிறோம். ஆக இன்பமும் துன்பமும் உங்கள் கையிலேதான் உள்ளது. அது முற்றிலும் உங்களின் எண்ணத்தினை சார்ந்து உங்களுடைய மனதை புரிந்து கொள்ளாமல், உங்கள் உணர்வை மதிக்காமல், உண்மையை உணராமல் வாழ்க்கை இருந்தால் அது உங்கள் போலியான கௌரவ வாழ்க்கையின் அடையாளம்தான். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு நாம் உதவி செய்தவர்கள் நம்மை பாதித்தும் அதனை தாங்கிக் கொண்டு வாழ்வை வாழ்ந்து வருகின்றோம். நம்மை நாமே ஆசுவாசப்படுத்தி கொண்டு அமைதி அடைகின்றோம். விழித்தெழுங்கள். ஆகவே இனி அப்படியல்லாத உண்மை இருக்கும் இடத்தில் நம்மை மெய்யுணர்வோடு இணைத்து கொண்டு நம்முடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றி வாழ முயல வேண்டும் என்ற விதையினை மனதில் ஆழமாய் விதையுங்கள். எது எப்படியாக நடந்தாலும் நம் மனதிற்கு ஏற்ப வாழ்க்கை அடையாமல் இருந்தாலும் பிறருக்கு வேண்டி நாம் நம்மை கீழிறங்கி நடந்தாலும் தமனுக்கு பிடித்தவாறு இல்லாமற் போனாலும் தனக்கு ஏற்றாற்போல் எதுவும் இல்லாவிட்டாலும் எவ்வளவு விட்டு கொடுத்தாலும் நம்மை உணராத மதிக்காத உறவுகள் நட்புகள் நமக்கு தேவையில்லை எனில் அந்த சுயநல பக் பக் பதர்களின் எண்ணங்கள் நம்மை மேலும் துன்பப்படுத்தி விடக்கூடாது என்பதில் விழிப்புடன் இருங்கள். இதற்கெல்லாம் மூலம் அவர்களின் கர்மங்கள், குணாதேசங்கள். அப்படி அந்தந்த ஆன்மாவின் அவர்களின் எண்ணங்கள் சார்ந்து அவ்வளவுதான் என்று முடிவுரை எழுதிவிடுங்கள். இந்த உண்மைகள் ஞானப்பாதையில் செல்லும்போது மட்டுமே நல்ல ஆன்மாக்களுக்கே சித்தர்கள் அருளால் உணரப்படுகின்றது. ஆக நம் நாம் நம்முடைய எண்ணத்தில் ஆதாரமான இறையை உணர்ந்து சுத்தமானால் நம்மை சுற்றி சூழல் சுத்தமாகிவிடும். நாம் எடுக்கும் முடிவுகளும் நமக்கு நன்மையை அளிக்கும். நாம் செய்வது நமக்கே அல்லாமல் பிறருக்கு என உணர்ந்து ஒவ்வொரு காரியமும் செய்ய வேண்டும். அதே வேளையில் நாமும் நன்றாக வாழ வேண்டும். நம்மை வழிநடத்தும் இறைவன் கண்டிப்பாக நம் குறையை தீர்த்து வழிநடத்துவார் என்பதில் உறுதியாய் இருக்க வேண்டும். நம் எண்ணம், செயல், மனம் மூன்றும் எங்கு இணைந்து வியாபி யாக்கின்றதோ அங்கு நாம் பயணப்பட வேண்டும். நம்மால் இயன்ற தொண்டுகள், நல்ல ஆன்ம சிந்தனைகள் ஆகியவற்றை மனதில் விதையிட்டு அதை முழு எண்ணத்துடன் செயலாற்ற வேண்டும். பின்னர் உங்கள் மனம் உங்களை மேன்மைப்படுத்திவிடும். நற்கருமம் உருவாகும். நீங்கள் பிறரை பார்த்து உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். எப்படியாயினும் நல்ல கர்மத்தை செய்பவர் நல்ல பலனையே அடைந்திடுவார்கள் என்பதில் உறுதியாயிருங்கள். இந்த உலகியலில் பல்வேறு இடங்களில் அனுதினமும் பற்பல கொடுமைகள் அறிந்தே நடத்தப்படுகின்றன. சில மனிதர்கள் தவறு என்று தெரிந்தும் வேண்டுமென்றே பலரின் உடைமைகளை பறித்து கொண்டு வாழ்கின்றார்கள். இவை அனைத்தையும் நாம் அறிந்தும் அமைதியாக விட்டு கொடுத்து வாழ்ந்து வருகின்றோம். ஏனெனில் இந்த பாவிகள் எதை வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் என்று அஞ்சி வாழ்கின்றோம். சமூகத்திற்கு பயந்து கொண்டே நாம் உண்மையான வாழ்க்கையை இழந்து வாழ்கின்றோம். இங்குதான் கர்மம் மர்மமாய் தொடர்கிறது. கொடுமைகளை எதிர்க்க வேண்டும் எனில் நாமும் அவர்களுக்கு எதிராக நடக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம். அப்போது எதிர்பாராத சில நிகழ்வுகள் நடந்து கர்மங்கள் உருவாக்கப்படுகிறது. நம்முடைய நல்ல செயல்களுக்கு துணையாக யாரும் இருப்பதில்லை. நம்முடைய வீழ்ச்சியையும் பார்த்து மகிழ்ச்சி அடைபவர்களையே நான் காண முடிகிறது. எல்லா எதிர்ப்புகா எதிர்பார்ப்புகளும் பொறாமைகளும் இந்த மண்ணில் மோகத்தில் சிக்குண்டு கர்மத்தின் பாதாளத்தில் நம்மை சிக்க வைத்துள்ளது. ஆதலால் துன்பப்படுவரா படுவராகிறோம். நீங்கள் பார்த்தீர்களானால் எந்த சம்பந்தமும் இல்லாமல் திடீரென்று ஒருவர் மிகப்பெரிய பதவிக்கு வந்து அமர்வார்கள். அதாவது அது முதலமைச்சர் பதவியாக கூட இருக்கலாம். சிலர் மிகவும் துன்பப்பட்டு கொண்டு வேதனையுடன் வாழ்ந்திருப்பார். ஆனால் திடீரென்று மிகப்பெரிய அந்தஸ்து கிடைத்து செல்வந்தர் ஆகிவிடுவார். இவை அனைத்தும் நாம் விதியென்று மதியென்றும் பேசிக்கொண்டு அலைகின்றோம். ஆனால் உண்மையில் அவர்கள் தனக்கு தகுந்த கர்மத்தின் கணக்கினை மாற்றிக்கொண்டு அனைத்தையும் தன் வசப்படுத்தி கொள்கிறார்கள். அந்த வாழ்வியலில் கர்ம வித்தையை நாம் இங்கு உணர வேண்டும். இந்த உலகில் நீங்கள் சமூக புரட்சிக்கு குரல் எழுப்ப முடியுமா? எழுப்பினால் உங்களை என்ன செய்வார்கள் தெரியுமா? அப்படி இங்கு சூழ்ச்சியால் பின்னப்பட்டு கர்மம் மிக மர்மமாய் வேலை செய்கிறது. ஆதலால் நாம் இயலாமையால் வாழ்வை இயக்காமல் வாழ்கின்றோம். சமூகத்தில் இருந்து விலங்கி விலகி ஒதுங்கி வாழ்கின்றோம். எதிர்த்து குரல் கொடுக்க தயங்குகின்றோம். அதனால் இந்த நடுத்தரமான வாழ்கின்ற மக்கள் எதையுமே சொல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இந்த சூழ்ச்சிகளை சமூக வலைக்குள் வலையில் சிக்குண்டு எல்லாவற்றையும் விதி என்றும் கருமம் என கருதி தன்னை அறியாமலேயே வாழ்க்கை வாழ்கின்றோம். இந்த மண்ணுலகில் விதி என்ற பெயரில் செல்வத்தால் பணத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட சமூகமே இதற்கு மூல காரணம் என்பதனை இவர்கள் உணரவில்லை. மீண்டும் இதே கருமத்தில் வீழ்கின்றார்கள். இந்த கொடுமையில் இருந்து மீள சித்தர்கள் பல வழி பல வழிகளை சொல்லி உள்ளார்கள். ஆகவே நம் சித்தர்களின் அறிவுரைகளை ஏற்காமல் இந்த சமூகத்தில் கட்டுண்ட வாழ்க்கையை வாழ்கின்றோம். நம்முடைய உணர்வினை இழந்து எவரோ ஏற்படுத்திவிட்ட சடங்கினை பெரிதெனக் கருதி காட்டுப்பாதையில் வாழ்வியல் நடைமுறையை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய மகிழ்ச்சி தேவைகள் என எல்லாவற்றையும் இழந்து உணர்வினை மறந்து விடியாத வாழ்வை விதியென்று வாழக்கூடாது. சடங்கு சம்பிரதாயங்கள் கருதி கடன்பட்டு சீர்வரிசைகள் செய்து வட்டி கட்ட முடியாமல் வாழ்வது வாழ்க்கையாகாது. இது நீங்களே ஏற்படுத்தும் கர்மமாகும். உலகத்தின் பார்வையில் தன்னை இப்படி பேசுவார்களோ, நம்ம நம்மை நாம் கௌரவமாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வாழ்க்கையை வீணாக்காமல் இருக்க வேண்டும். அப்பாவிகளாக துன்பத்தை எல்லாம் மறைத்து கொண்டு தலையெழுத்து என்று சொல்லிக்கொண்டு அலையாதீர்கள். இன்னும் ஒரு சிலர் விடை தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்து தோல்வி அடைந்து விட்டதாக கருதி தன்னையும் மாய்த்து கொள்கிறார்கள். போலியான சிரிப்பும் பிரம்மாண்டமான நடிப்பும் கொண்ட உறவுகளும் நட்புகளும் நம்மை சூழ்ந்து வருகின்றன. அப்போது பிரபஞ்சம் இந்த மனிதர்களின் பிண்ட ரகசியங்களை உணர்த்தி அங்கு அவர்களின் உண்மையான எண்ண ஓட்டங்களை நமக்கு பிரதிபலிக்கிறது. ஆகவே அந்த கருமத்தில் நாம் உழலாமல் இருப்பது நன்மையே பயக்கும். இந்த நல்லது நீங்கள் நல்லதே செய்து இருந்தாலும் அதனை மேற்கொண்டு நன்றி மறந்தே வாழ்கின்ற உலகம் இது. அது மட்டுமின்றி உதவிகள் செய்யாமல் தொல்லை கொடுப்பதிலே குறியாய் நிற்கின்றார்கள். இந்த உலகில் ஆறுதல் கூட சொல்வதற்கு ஆளில்லாத உறவுகள் மிஞ்சி கிடக்கின்றார்கள். அதில் மகிழ்ச்சி காணும் சில சாத்தான்களும் உண்டு. ஆகவே யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் நமக்கு கர்மம் மறைந்து நல்ல ஞானப்பாதை கிடைத்துவிடும் என்பது சத்தியம். ஆக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழுங்கள் வாழுங்கள். இதன் அடுத்த தொடர்ச்சியை நாளைய பதிவில் பதிவிடலாம் என்று கூறி, ஆன்மீக அன்பானவர்களே, பெற்ற தாய் பெற்ற தாயையும் தகப்பனையும் அவர்களை அலை நல்லவா நல்லபடியாக பார்த்து கொள்ளவும். வணக்கம். என்ன மறந்துச்சு, எப்பயோ மறந்துச்சு அது ட்ரெஸ்ஸா.